Welcome viewers. அது மே மாதம் 14ஆம் தேதி 2025 ஆந்திரா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சுமார் 49 வயது நிரம்பிய ஒரு நபர் என்ன பண்றார் அப்படின்னா, அன்று இரவு ஒரு 12:30 மணி போல இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய வீட்டில் திருட ஒருத்தன் நுழைஞ்சிட்டான், ஆகையினால நீங்க உடனடியாக கிளம்பி வந்தா நான் வந்து என்னுடைய வீட்டினுடைய அனைத்து கதவுகளையும் மூடப்பட்ட நிலையில் இருக்கு, அவன் என்னுடைய வீட்டுக்குள்ளதான் இருக்கிறான், என்னுடைய மனைவி மற்றும் 7 வயது நிரம்பிய குழந்தை இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க, அதுக்குள்ள எந்த அசம்பாவிதமும் நடக்காத முன்னாடி நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கால் கட் பண்றாங்க. இதை கேட்ட போலீஸ் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ வண்டியை தட்டி நேராக அங்கே போறாங்க. போறதுக்கு முன்னாடியே அந்த கால் பண்ணார்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வீட்டை சுத்தி நின்னுக்கிறாங்க. போலீஸ் போனதுமே கதவு திறந்தாங்க. கதவு திறந்து விட்டதுமே கதவுக்கு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா அந்த கால் பண்ணார்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய மனைவி மற்றும் அவங்களுடைய குழந்தை, அதுக்கு பக்கத்திலேயே சுமார் வெறும் 19 வயது நிரம்பிய ஒரு மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு பையன் நிற்கிறான். இப்போ அந்த பையனை மட்டும் கைது பண்ணி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்ளணும். ஏன் அப்படின்னா அவன் வந்து திருடன்னு சொல்லி தான் கேஸ் கொடுத்துருக்காங்க இவரு. ஸோ அப்போ கைது பண்ணி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொண்டா வேற எங்கெங்கெல்லாம் இதற்கு முன்னாடி திருடி இருக்கிறான், ஸோ இவனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்ற எண்ணத்துல போலீஸ் அவனை அழைச்சிட்டு போகும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நபர் நேராக போயிட்டு, இல்லை அவனை விட்டுடுங்க, அவன் வந்து இங்க உண்மையான குற்றவாளி கிடையாது, இந்த நபரை எனக்கு ஆல்ரெடி தெரியும், நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புது குண்டை தூக்கி போலீஸ் மேலே போடுறாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க தானே கால் பண்ணி சொன்னீங்க எங்க வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டான் அப்படின்னு சொல்லி, இன்னத்துக்கு வந்து நீங்க இப்படி சொல்றீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க இவனை அழைச்சிட்டு போங்க, பொழுது வெடிஞ்சதும் அவங்ககிட்ட நம்ம விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த நபர் சொல்றாங்க. இந்த 49 வயது நிரம்பிய நபர். அதே மாதிரி போலீஸ் அவனை அன்று இரவு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வச்சிருக்கிறாங்க. மறுநாள் பொழுது வெடிது இந்த 49 வயது நிரம்பிய நபர் மற்றும் அவங்களுடைய மனைவி, அந்த 7 வயது குழந்தை, இவங்க 3 பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போயிட்டு அங்க என்னென்ன சம்பவம் நடந்தது அப்படின்றத ஸோ தெளிவா அந்த கைது பண்ணி கொண்டு போனாங்க இல்லையா, ஸோ அவனே வந்து சொல்றான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டிய நம்மளுடைய தமிழ் மற்றும் இந்திய கலாச்சாரத்துல மாதா பிதா எனக்கு 2 பேருமே இருக்கிறாங்க, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இந்த 49 வயது நிரம்பிய அவங்களுடைய மனைவி வந்து இருக்குது இல்லையா, ஸோ அதாவது கணினி lab, so computer science lab இருக்குது இல்லையா, ஸோ அதில் போயிட்டு அந்த லேப் ப்ரோக்ராம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ C, C++, Java இது மாதிரி. ஸோ அந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது காலேஜில் ஸோ ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அதை பார்த்து தான் பசங்க டைப் பண்ணுவாங்க, சரிங்களா? அதை டைப் பண்ணி அதில் யாராவது எரர், இந்த கோலன் செமி கோலன் இது மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா ஸோ அது வந்து நம்ம சரி பண்ணி போடணும். அதுமாதிரி நம்ம டைப் பண்ணோம்னா தான் சரியான அவுட்புட் வரும் இல்லையா? ஸோ அதுமாதிரி இருக்கும்போது இவன் அடிக்கடி அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேடம் கிட்ட ரொம்ப பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறான். இதனால அவனுடைய மொபைல் நம்பர் அந்த மேடத்துக்கு, அதாவது இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா என்னன்னு தெரியல, அந்த ஒரு பையன் மேல மட்டும் இவங்களுக்கு ரொம்ப கேர் எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. அதே மாதிரி இவனும் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு குரு அப்படின்ற அந்த நிலையை தவிர்த்து இவங்க வேற மாதிரியான ஒரு இல்லீகல் அஃபேர்ஸ்ல இவங்களுடைய உறவு முறை போகுது. இப்போ அந்த பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, நானும் என்னுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் நாங்கள் ரெண்டு பேரும் பல இடத்துல நாங்கள் தனியாக நாங்கள் வெளியே ஊரை சுற்றி இருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் நான் பல முறை அவங்களோட உடலுறவில் இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புது பாம் ஒன்று தூக்கி போடுறான். இதை கேட்டதுமே அவங்களுடைய கணவனுக்கு எதுவுமே ஆகலை. ஏன் ஆகலைன்னா ஆல்ரெடி அவங்களுடைய மனைவி இவனோட தவறா இருக்கிறாங்க, தவறான ஒரு உறவு முறையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போ அந்த பையன்கிட்ட மேற்கொண்ட விசாரணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரெக்டா இவங்களுடைய கணவன் இரவு 8:30 மணிக்கு மேல அவங்களுடைய வீட்டை விட்டு பக்கத்துல இறால் பண்ண வச்சிருக்கிறாங்க, அங்க போயிடுவாரு. அதற்கு பிறகு சுமார் ஒரு 9 மணிக்கு போல எனக்கு கால் பண்ணுவாங்க என்னுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர். அப்போ நான் அவங்க வீட்டாண்ட கரெக்டாக நான் ஒரு 9 மணிக்கு போனேன்னா அன்று இரவு முழுசும் அங்கதான் இருப்பேன். சுமார் காலையில ஒரு 3:30 மணி போல என்னை எழுப்பி எங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நான் அதே மாதிரி போயிடுவேன். ஸோ டெய்லியுமே அவன் இதே மாதிரியே பண்ணியிருக்கிறான். ஸோ இவங்க என்ன பண்றது அப்படின்னா வர்றது, ஸோ என்னென்ன பண்ணணுமோ சாப்பாடு இது மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பண்றது. அதாவது இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய கணவன் எப்படா வீட்டு விட்டு போவான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் சாப்பாடு போடுறதோ மற்ற விஷயங்களோ செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கணவனுக்கு இதுவே ஒரு விதமான சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அப்போ நம்ம வீட்டு விட்டு வெளியே போறதுன்னா இவ அவ்வளோ ஒரு படப்படப்பா இருக்கிறா, என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கிறா அப்படின்னு இவருக்கு ஆல்ரெடியே ஏதோ ஒரு மனசுல ஒரு கிளச்சம் ஏற்பட்டு இருக்குது. ஏதாவது தவறா நடந்துக்கிறாளா என்னன்னு சொல்லி தெரியல அப்படின்ட்டு. அதுக்கட்சியில அவர் நினைச்ச மாதிரியே அவங்களும் தவறாக தான் நடந்திருக்கிறாங்க. இப்போ அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, நான் ஒன்றையும் வேணுன்ட்டே வரல, அவங்க எனக்கு கால் பண்ணி அழைச்சாங்க, அதனால தான் நான் போனேன். அதோடு மட்டும் இல்லாமல் நான் சுமார் ஒரு 3 மாத காலமாக அந்த வீட்டில் தான் நான் இரவுல தூங்குறேன். நான் நேராக வீட்டுக்கு வர்றது அவங்களுடைய கணவனுக்கு செஞ்ச சாப்பாடெல்லாம் எனக்கு போட மாட்டாங்க. எனக்கு வந்து அந்த டைம்ல ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வருவாங்க. நல்லா நான்வெஜ் ஐட்டமே நிறைய வாங்கி கொண்டு வச்சிருப்பாங்க. நான் அதெல்லாம் நான் சாப்பிடுவேன். அவங்களுடைய கணவனுக்கு ஏதோ பருப்பு சாம்பார் இது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் நான் வீட்டுக்குள்ள இரவு 9 மணிக்கு மேலே வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா மட்டன், ஸோ சிக்கன், இது மாதிரி முட்டை, இது மாதிரி ஸோ எல்லாமே நான்வெஜ் ஐட்டம் தான் நான் நல்லா சாப்பிடுவேன். எனக்கு நிறைய இவங்க வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் நான் அவங்க ரெண்டு பேரும் உடல் உறவில் ஈடுபடுவோம் தினமும். பிறகு சுமார் ஒரு 3:30 மணி போல் என்னை எழுப்பி அனுப்பி விட்டுறாங்க. நானும் பைக் எடுத்துகிட்டு நேரா எங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இப்போ இது எப்படி அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா, இவன் வந்து போறது அந்த 7 வயது நிரம்பிய குழந்தை தினமும் பாக்குது. அப்போ அவங்களுடைய அப்பா கிட்ட விளையாடிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை வந்து 7 வயதுனா இப்ப இருக்கிற குழந்தைங்க ரொம்ப சுறுசுறுப்பு. அது என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, யாருன்னு ஒருத்தர் தெரியல, ஒரு அங்கிள் வந்து டெய்லி வீட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லி விளையாட்டா சொல்லிட்டு இருக்குது. இதை அவங்களுடைய மனைவி கிட்ட கேட்டு இருக்கிறாரு. அவங்களுடைய மனைவி அது மாதிரிலாம் எதுவும் இல்லை, இவ எதையோ பார்த்துட்டு வளர்றா அப்படின்னு சொல்லி போய் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த மே மாசம் 14ஆம் தேதி இதை நம்பாத அவங்களுடைய கணவன் என்ன பண்றாரு அப்படின்னா, எப்பவும் போற மாதிரி கிளம்பி அந்த இறால் பண்ணையாண்ட ஒரு 9 மணி போல கிளம்பி போறாரு. ஸோ கிளம்பி போயிட்டு நம்மளுடைய குழந்தை இது மாதிரி சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி சுமார் இரவு 12:25க்கு தன்னுடைய வீட்டாண்ட வராரு. வீட்டாண்ட வந்து பார்த்தா யாரோ ஒருவருடைய புது செப்பல் ஒன்று இருந்தா செருப்பு, ஒரு ஜோடி செருப்பு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்ததுமே அப்போ நம்மளுடைய குழந்தை சொன்னது உண்மைதான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. வீட்டுக்கு வெளியில ஸோ ஜன்னல் போயிட்டு திறக்கலான்னு பாக்குறாரு. ஜன்னல் எல்லாமே மூடப்பட்ட நிலையில் இருக்கு. ஸோ நமக்கே தெரியும் நம்மளுடைய வீடு வந்து ஜன்னல் மூடிட்டாங்கனாலும் ஒரு வேளை சாவியை வீட்டு சாவியை தொலைஞ்சு போயிடுச்சுன்னா கூட அந்த வீடு எப்படி நம்ம திறக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒருத்தரும் நம்ம ஏதாவது ஒரு பிளான் வந்து யோசித்து வச்சிருப்போம் இல்லையா, எப்படி நம்ம வீட்டை கதவு திறந்துட்டு நம்ம உள்ள போறது, சாவி தொலைஞ்சிட்டா கூட அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி அவருக்கும் தெரியும் வீட்டுல வந்து எங்கிருந்து பார்த்தா என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, ஸோ பெட்ரூம் ஓரமா போயிட்டு பார்த்துருக்கிறாரு. பார்த்தா தன்னுடைய மனைவி வெறும் 19 வயது நிரம்பிய ஒரு பையனோடு உடம்புல விட்டு துணி கூட இல்லாம உடல் உறவில் இருக்கிறத பார்த்ததுமே இவருக்கு அப்படியே மனம் தம்பி வெந்து போகுது அப்படியே. ஸோ தான் தொட்டு தாலி கட்டிய மனைவி வேறு ஒரு நபருடன் இருக்கிறாங்க அப்படின்றதுனா ஸோ எந்த ஒரு மனுஷனுமே தாங்கிக்க முடியாத ஒரு வழி. இப்படி என்ன பண்றாரு அப்படின்னா சத்தம் எதுவுமே போடல, அலிக்கா வெளியே வராரு. ஸோ வீடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வந்து அதுக்கு 2 கதவு இருந்திருக்குது. அந்த 2 கதவையுமே மூடிட்டு பூட்டிட்டு இருக்கிறாரு, சாவி போட்டு பூட்டிட்டு இருக்கிறாரு. பிறகுதான் போலீஸுக்கு கால் பண்றாங்க. இதற்கிடையிலேயே அவங்களுடைய உறவினர்கள், குறிப்பா அந்த அவங்களுடைய மனைவி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய உறவினரை வீட்டாண்ட வர வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய சொந்தக்கார பொண்ணு இது மாதிரி வேற ஒரு நபரோடு தவறா இருக்கிறா, இது எப்படி நியாயம், நான் அவர்கிட்ட எப்படி நான் குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லி அப்பவே ஒரு பஞ்சாயத்து பேசியிருக்கிறாரு. ஸோ ஒரு கட்டத்துல இது எப்படியாவது போலீஸுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அதனாலதான் போலீஸுக்கு எங்க வீட்டாண்ட இது மாதிரி யாரோ ஒரு நபர் உள்ள புகுஞ்சு என்னுடைய மனைவியும் அவனும் தவறா இருக்கிறாங்கன்னு சொன்னா போலீஸ் வரமாட்டாங்க. திருடன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா கட்டாயம் வருவாங்க அப்படின்றத உணர்ந்து தான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ திருடன் வீட்டு உள்ள பூந்துட்டான் அப்படின்ற ஒரு கதையை கட்டி விட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால தான் போலீஸும் அங்கே வந்திருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, எதுவோ காலேஜில் ஒரு வேலை செய்ய போன இடத்துல வேலை மட்டும் செஞ்சுமா பசங்களுக்கு எல்லா பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோடிங், சரிங்களா? ஸோ அந்த ஹெட்டரு ஃபுட்டரு ஸோ இது மாதிரிலாம் சொல்லுவாங்க, சரிங்களா? மேலே அப்புறமேல்பட்ட அந்த சிக்குனா ஒரு கோடிங்கு, C++னா ஒரு கோடிங்கு, ஜாவானா ஒரு கோடிங்கு, ஸோ எல்லாம் ஒரு ஒரு லைன் தான் மாறப்போகுது. ஸோ இது ஏதோ இதை பற்றி நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுமா பசங்களுக்கு? அது வரைக்கும் வந்தோமா, தன்னுடைய குடும்பத்தை பார்த்தோமா, தன்னுடைய குழந்தை பார்த்தோமா அப்படின்னு சொல்லி இருக்காம அவங்ககிட்ட தனியாக மொபைல் நம்பரை வாங்கி அவங்க கூட லவர் மாதிரி ஊரெல்லாம் சுற்றி இருக்கிறாங்க. ஊரை சுற்றிட்டு பிறகு அந்த விஷயம் அது ஏதோ வெளியே போனீங்கன்னா அது பாட்டு விட்டு இருக்கணும். தன்னுடைய கணவன் வீட்டில் இல்லை அப்படின்றத நல்லா உணர்ந்து டெய்லி அவனை வர வச்சு கணவனுக்கு ஒரு விதமான சாப்பாடும் இவனுக்கு ஒரு விதமான சாப்பாடும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சுமாராக அந்த அந்த டீச்சர் சொன்னேன் இல்லையா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர், அவங்களுக்கு எவ்வளோ வயசு அப்படின்னா 45 வயசு இருக்கும். ஒரு 45 வயசு நிரம்பிய ஒரு பெண்மணி வெறும் 19 வயது நிரம்பிய ஒரு பள்ளி, அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட் கிட்ட தவறாக நடந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.